தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் புதிய திட்டங்களை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறையின் சார்பில் ஐம்பத்தி ஏழு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சேலம் மாவட்டம் அரியகவுண்டம்பட்டியில் அடுக்குமாடி வெள்ளி கொலுசு உற்பத்தி வளாகம், கோயம்புத்தூர் மாவட்டம் குறிச்சி சிட்கோ தொழிற்பேட்டையில் தொழிலாளர்கள் தங்கும் விடுதி அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காஞ்சிபுரம், கடலூர், திருவாரூர், சேலம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நூற்று எழுபது ஏக்கர் பரப்பில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள ஐந்து தொழிற்பேட்டைகளை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் முப்பத்தைந்து கோடியே முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து பொது வசதி மையங்களையும் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். பட்டு வளர்ச்சித்துறையின் சார்பில் பட்டு விவசாயிகள், பட்டு நூற்பாளர்கள் மற்றும் விதைக்கூடு உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவில் சிறந்த இரண்டு பட்டு விவசாயிகள், சிறந்த மூன்று விதைக்கூடு உற்பத்தியாளர்கள், சிறந்த மூன்று தானியங்கி பட்டு நூற்பாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மொத்தம் எட்டு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை முதல்வர் வழங்கினார். இதேபோல் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக புத்தகத்துறையும் இணைந்து உருவாக்கிய Tamil இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி திட்டத்தின் பொது முன்னுரை நூலினையும் முதல்வர் தொகுதி நூலினையும் முதல்வர் வெளியிட்டார்.
கொள்ளுமாறு Thiru Sukanta Das, Oxford University Press அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.